அடுத்த கேள்வி ஒரு சகோதரர் கேட்கிறார். அவர் இங்கிலீஷ்ல தான் கேட்டிருக்கிறார். I would like to ask about the permissibility of dining at non-Muslim hotels or restaurants according to the Quran and Sunnah if such places serve pork and non-halal meat, but we only eat vegetarian seafood or food they claim is halal. Is it still permissible to eat there, especially if the halal and non-halal items are served in the same area, like a buffet, and the food is prepared or handled by non-Muslim chefs? Also, if we are not sure who slaughtered the meat labeled as halal, is it still allowed to consume it? I am seeking clarity on where it's acceptable to eat in such places where pork is served and the halal status of meat is doubtful என்று கேட்கிறார். அது என்ன கேட்கிறாருன்னா, முஸ்லிம் அல்லாதவர்கள்ட்ட ஹோட்டல்ல சாப்பிடலாமா? அவங்க புஃபே போன்ற ஒரு ஏற்பாடு செய்யற நேரத்துல ஹலாலான உணவுகளும் வச்சிருப்பாங்க, ஹராமான உணவுகளும் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல பன்றியின் இறைச்சியும் வச்சிருப்பாங்க. நாங்க வெஜிடேரியனாக சீ ஃபுட்டோ அல்லது மீன் வகைகளை சேர்ந்த சாப்பாடுகளை மட்டும் எடுத்து சாப்பிடலாம். ஆனா அந்த இடத்துல பன்றியின் இறைச்சி பரிமாறப்படுது, ஹராமான உணவும் பரிமாறப்படுது. இந்த நிலையில நாங்க வெஜிடேரியன் ஃபுட்டுகளை அல்லது சீ ஃபுட்டை சாப்பிடுறது மட்டும் கூடுமா? அடுத்தது, அங்க ஹலால் என்று ஹோட்டல்ல சொல்றாங்க, யார் அறுத்தான்ன்றதை நாங்க பார்க்கல. இப்படி யார் அறுத்தான் என்று பார்க்காத நிலையில, சந்தேகத்துக்குரிய நிலையில அவங்க ஹலால் என்றதை சொல்லி நாங்க சாப்பிடலாமா அல்லது தவிர்ந்து கொள்ள வேண்டுமா? செஃப்பா இருக்கக்கூடியவர் கூட முஸ்லீமோ முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவராக கூட இருக்கலாம். எனவே எங்களுக்கு சந்தேகம் நீடிக்குது, எனவே இதுல சாப்பிடலாமான்னு தான் அந்த சகோதரர் கேள்வி கேட்கிறார். பொதுவாக முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட ஹோட்டல்கள்ல சாப்பிடக்கூடாது என்று அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொல்லல. ஹோட்டல் என்ற வார்த்தையை சொல்லாவிட்டாலும் நீங்க முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட வீடுகளில் சாப்பிடாதீர்கள், முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோடு சேர்ந்து சாப்பிடாதீங்க என்ற மாதிரி குர்ஆன் ஹதீஸ்ல நேரடியாக தடுத்த எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்ப முஸ்லீம் அல்லாத ஹோட்டல்லையோ முஸ்லிம்களோட ஹோட்டல்லையோ எந்த ஹோட்டல்ல நாங்க சாப்பிடுறதா இருந்தாலும் ஹலாலான உணவை நாங்கள் சாப்பிட்டால் போதுமானது. இப்ப முஸ்லீம் ஹோட்டல்ல அவன் வந்து இறைச்சி சாப்பாடு வச்சாலும் அல்லாத பேரை சொல்லி அறுக்கப்பட்ட மாமிசம் தான் வச்சிருப்பாங்க, அல்லது முஸ்லிம் இறைச்சி கடையில தான் இறைச்சி வாங்கியிருப்பாங்க என்ற ஒரு நம்பிக்கையில சாப்பிடலாம். ஆனா முஸ்லீம் அல்லாத ஹோட்டலா இருந்தா இவங்க எங்க இறைச்சி எடுத்தாங்க, இவங்க இவங்களா கோழியை அறுத்திருந்தா பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி தான் அறுத்திருப்பாங்களா, அல்லது அறுத்தவர் கூட முஸ்லீம் அல்லாதவர் அறுத்திருந்தா பிஸ்மில்லா சொல்லி இருந்தாலும் முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் சொல்லி இருந்தா இப்ப இந்த உணவை எப்படி சாப்பிடுறது? அடுத்தது பன்றி இறைச்சி அங்க சமைச்சிருந்தா ஹலாலான உணவை கூட சாப்பிடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மனசுக்கு நெருடல் ஏற்படுது என்ற அடிப்படையில் தான் அவருடைய கேள்வி அமைஞ்சிருக்குது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, முதலாவதாக ஹலாலான உணவு ஒரு இடத்துல இருக்கும் என்று எங்களுக்கு உறுதியாகப்பட்டால், முஸ்லிம் அல்லாத ஹோட்டல் என்றே வச்சு கொண்டாலும் அங்க சீ ஃபுட் வச்சிருக்கிறாங்க. சீ ஃபுட்டை பொறுத்த அளவுல மீன் வகைகளை சேர்ந்த கடல் உயிரினங்களை சேர்ந்த ஒரு உணவாகத்தான் அது இருக்கும். அது வந்து அறுக்கப்படணும் என்ற தேவையில்லை. அதனால தாராளமாக சாப்பிடலாம். அது முஸ்லீம் ஹோட்டல்லையும் சாப்பிடலாம், முஸ்லீம் அல்லாத ஹோட்டல்லையும் சாப்பிடலாம். பன்றி இறைச்சி அங்க சமைக்கப்பட்டிருந்தால் இப்ப வந்து அந்த பன்றி இறைச்சி சமைச்ச அந்த பாத்திரங்களையே பயன்படுத்தி இந்த சீ ஃபுட்டையும் தயாரித்திருந்தால் என்ன செய்வது என்ற ஒரு சந்தேகம் வருது. பொதுவாக இந்த பாத்திரங்கள் சம்பந்தமாக உள்ள சட்டம் என்னன்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஹாபாக்கள் இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, இந்த செய்தியை அபூ சஅபல் ஹுசனி என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அறிவிக்கிறார். அவர் கேட்கிறார், கால குல்து யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபி அவர்களே, இன்னா பி அர்லி கௌமின் அஹ்லில் கிதாப், நாங்க வேதக்காரர்களுடைய பூமியில் வசித்து வருகிறோம். அப்ப நஅகுலு ஃபீ ஆனியத்திஹிம் வபில் அர்லி செய்தின், நாங்கள் அவர்களுடைய பாத்திரங்களில் சாப்பிடலாமா? நாங்களோ வேட்டையாடும் ஒரு பூமி பகுதியில் தான் வாழ்ந்து வருகிறோம். அசீது பி கௌசி, நான் என்னுடைய வில்லிலும், வபி கல்பில்லதி லைஸ பி முஅல்லமின், பயிற்சி அளிக்கப்படாத நாய்கள் மூலமும், வபி கல்பில் முஅல்லமி, பயிற்சி அளிக்கப்பட்ட நாய்கள் மூலமும் வேட்டையாடுகிறேன். ஃபமா யஸ்லுஹு லி, இது எனக்கு அனுமதிக்கப்படுமா, எது எனக்கு அனுமதிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க. கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அம்மா மா ஸக்கர்த மின் அஹ்லில் கிதாப், நீ வேதக்காரர்களுடைய பகுதியில் இருப்பதாக குறிப்பிடுகிறாய். ஃபைன் வஜத்தும் கைரஹா, நீங்க அந்த வேதக்காரர்களுடைய பகுதியில அவர்களுடைய பாத்திரம் அல்லாத வேற பாத்திரங்கள் கிடைத்து விட்டால் ஃபலா தஅகுலு ஃபீஹா, அவர்களுடைய பாத்திரங்களில் நீங்கள் சாப்பிடாதீர்கள். வஇல்லம் தஜிது ஃபக்ஸிலுஹா வகுலு ஃபீஹா, உங்களுக்கு வேற பாத்திரங்கள் கிடைக்காத நேரத்தில் வேதக்காரர்களுடைய பாத்திரங்களே மாத்திரம்தான் இருக்கும் என்றால் அதை கழுவி விட்டு உண்ணுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக வருகிறது. அதே போன்று அந்த வேட்டையாடும் விஷயத்திலே ரசூலுல்லாஹ் ஒரு சட்டத்தை சொல்லி கொடுக்குறாங்க. வமா சித்த பிகௌசிக ஃபஸக்கர்த இஸ்மல்லாஹி ஃபகுல், உன்னுடைய வில்லின் மூலமாக நீ வேட்டையாடி அல்லாஹ்வின் பேரை சொல்லி நீ வேட்டையாடிய பிராணியை நீ அர உண்டு கொள். வமா சித்த பிகல்பிகல் முஅல்லிமி, நீ பயிற்சி அளிக்கப்பட்ட நாயின் மூலம் ஃபஸக்கர்த இஸ்மல்லாஹி ஃபகுல், நீ அல்லாஹ்வின் பெயர் சொல்லி அந்த நாயை அனுப்பியிருந்தால் அதையும் உனக்கு ஹலால், சாப்பிடலாம். வமா சித்த பிகல்பிக கைர முஅல்லமின், நீ பயிற்சி அளிக்கப்படாத நாயின் மூலம் நீ ஒரு நாயை அனுப்பி வேட்டையாடுவாய் என்று சொன்னால் ஃபஅத்ரக்த ஜகாத்தஹு ஃபகுல், நீ பிறகு அல்லாஹ்வுடைய பேரை அந்த பிராணியின் மீது சொல்லிய பிறகு அறுத்து சாப்பிடு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்க புகாரில ஐயாயிரத்தி நானூத்தி எழுவத்தி எட்டாவது செய்தியா பாக்குறோம். இந்த செய்தியில ரசூல் என்ன சொல்றாங்க? வேதக்காரர்கள்ட்ட பகுதியில நாங்க வாழ்றோம்டா அவர்கள் பன்றியையும் அது மார்க்கத்துல தடுத்ததையும் அவர்களுடைய பாத்திரங்களை போட்டு சமைப்பாங்க. அப்படி எங்களுக்கு வேறு பாத்திரங்களே கிடைக்காத நேரத்துல அந்த வேதக்காரர்கள்ட்ட பாத்திரங்களை கூட கழுவி விட்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்ற அனுமதியைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தருகிறார்கள். இந்த செய்தியை இன்னும் விளக்கக்கூடிய விதத்துல அபூதாவுதுல மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டாவது செய்தியில ஒரு செய்தி வருகிறது. ரசூல்லா கிட்ட இந்த சஹாபி சொன்ன செய்தி மேலதிகமா வருது. இன்னா நுஜாவிரு அஹ்லல் கிதாப், நாங்கள் வேதக்காரர்களை கடந்து சென்றோம். வஹும் யத்பஹூன ஃபீ குதூரிஹிமுல் ஹின்சீர வயஸ்ரபூன ஃபீ ஆனியத்திஹிமில் ஹம்ர, அவர்கள் தங்களுடைய பாத்திரத்தில் பன்றியின் இறைச்சியை சமைக்கிறார்கள். வயஸ்ரபூன ஃபீ ஆனியத்திஹிமுல் ஹம்ர, அவர்களுடைய பாத்திரங்களில் மதுவை அருந்துகிறார்கள். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் இதுக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்றா, இன் வஜத்தும் கைரஹா, உங்களுக்கு இது அல்லாது வேறு பாத்திரங்கள் கிடைத்தால் ஃபகுலு ஃபீஹா, வேறு பாத்திரங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அதன் மூலம் உண்ணுங்கள். வஷ்ரபு, அதன் மூலம் பருகுங்கள். வ இல்லம் தஜிது கைரஹா, இது அல்லாது வேறு பாத்திரங்களே உங்களுக்கு கிடைக்காவிட்டால் ஃபர்ஹசுஹா பில் மாஇ, அதை தண்ணீரின் மூலம் கழுவிக் கொள்ளுங்கள். வகுலு வஷ்ரபு, அதன் மூலம் உண்ணுங்கள் பருகுங்கள். அந்த பாத்திரங்களை பயன்படுத்தி உண்ணுங்கள் பருகுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதியை தர்றாங்க. அப்ப பன்றி இறைச்சியை சமைச்ச பாத்திரமாக இருந்தாலும் வேறு பாத்திரங்கள் கிடைக்காத நேரத்துல ரசூலா என்ன சொல்றாங்க, அந்த பாத்திரங்களை கழுவி விட்டு பயன்படுத்துங்கள். நாங்க ஒரு முஸ்லீம் அல்லாத ஹோட்டலுக்கு போறோம், புஃபே ஒண்ணுல அவங்க தனியாக பன்றி இறைச்சியை சமைச்ச பாத்திரத்தை வச்சிருந்து நமக்கு தனியாக பிரத்யேகமாக வேறு பாத்திரங்களை வச்சிருந்தா நாங்க தாராளமாக இந்த பாத்திரங்கள்ல இருந்து உணவை சாப்பிடலாமா இல்லையா? அந்த பாத்திரங்களை பயன்படுத்தி உணவை சாப்பிடலாமா இல்லையா? பன்றியின் இறைச்சை அந்த மாமிசத்தை சமைத்த பாத்திரமாக இருந்தாலும் அதை அப்புறப்படுத்தி கழுவி விட்டு, நன்றாக கழுவி விட்டு வேறு பாத்திரங்கள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த பன்றியின் இறைச்சியை சமைத்த பாத்திரங்களை கூட நன்றாக கழுவி விட்டு பயன்படுத்தலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அனுமதியை தாராங்க. அப்ப நீங்க ஒரு முஸ்லிம் அல்லாத ஹோட்டலுக்கு போறீங்க, அவங்க கிட்ட நீங்க விசாரிக்கலாம், நீங்க வந்து மாமிசம் வச்சிருக்கிறீங்களே, என்ன மாமிசம் வச்சிருக்கிறீங்க, ஹலாலான மாமிசமா, முஸ்லிம்களுடைய கடையில தான் இந்த மாமிசம் வாங்குறீங்களா என்று நீங்க விசாரிக்கலாம். அது நம்முடைய உரிமை, நம்முடைய ரைட்டு. ஏன்னா முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட முஸ்லிம் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடும் போது இறைச்சி சமைக்கிறீங்களா, மாட்டிறைச்சி விற்க இருக்கிறீங்களா, மாட்டிறைச்சி பயன்படுத்தின பாத்திரம் இருக்குதுன்னு அவங்களும் பா பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட மார்க்கத்துல மாட்டிறைச்சியோட தொடர்பு ஓடுறது அது பாவமாக கருதுவார்கள். இந்துக்கள் அதை தெய்வமாக கருதுவார்கள், மாட்டை தெய் கடவுளாக பார்ப்பார்கள், கடவுள் அந்தஸ்தில் பார்ப்பார்கள். அவர்கள் மாட்டை சமைத்து சாப்பிடுவதை விரும்ப மாட்டார்கள். அவங்க கூட கேட்டு இது மாமிசம் உணவு பயன்படுத்துற ஹோட்டலா என்று விசாரிக்கிறாங்களா இல்லையா? அதே மாதிரி முஸ்லிம்களுக்கும் இந்த நீங்க பயன்படுத்துற இறைச்சி அது நம்முடைய உணவு, நம்முடைய உரிமை. நம் உணவு என்பது நம்முடைய உரிமை. உயிர் வாழ்வதற்கு நாம் எதை உட்கொள்ள வேண்டும் என்று நான் தான் தீர்மானிக்க வேண்டும். அது என்னுடைய மத ரீதியாக, என்னுடைய சம்பிரதாயம் ரீதியாக, என்னுடைய கலாச்சார ரீதியாக எனக்கு பயிற்றுவிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கலாம். ஆனால் அது என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருப்பதனால், அடிப்படை மனித உரிமையாக இருப்பதனால், ஒரு ம ஹியூமன் ரைட்டாக இருப்பதனால், ஒரு மனித உரிமையாக இருப்பதனால நான் தாராளமாக விசாரித்து விட்டு சாப்பிடலாம். முஸ்லிம் அல்லாத ஹோட்டல்கள் பெரும்பாலும் முஸ்லிம் மாமிச வியாபாரிகளிடமிருந்துதான் மாமிசங்களை கொள்வனவு செய்வார்கள். அவர்களிடம் அதை விசாரித்து விட்டு நாங்கள் சாப்பிடலாம். அதற்கு அவர்கள் பதில் சொல்ல தயங்கினால், பதில் சொல்வதற்கு மறுத்தால், சந்தேகத்துக்குரிய ஒரு நிலை ஏற்படும் போது தாராளமாக நாங்கள் அந்த இடத்திலிருந்து நாங்கள் ஒதுங்கி செல்லலாம். ஏனென்றால் நாங்கள் காசு கொடுத்து தான் சாப்பிடணும், அன்னதானம் யாரும் கொடுக்கவில்லை. கடைகளுக்கு சென்று நாங்கள் காசு கொடுத்து சாப்பிடுவதனால அந்த உணவு சம்பந்தப்பட்ட முழு விவரத்தை அறியும் உரிமை சட்ட ரீதியாகவும் நாங்கள் பெற்று இருப்பதனால அதை விசாரிக்கும் உரிமையை படைத்திருக்கிறோம். அவர்கள் சொன்னால் இது முஸ்லிம் கடைகளில் இருந்துதான் நாங்கள் வாங்கி இருக்கிறோம், எனவே இந்த மாமிசத்தை தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்தால், அதன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக அந்த உணவை சாப்பிடலாம். ஏற்கனவே அவங்க பன்றி இறைச்ச பயன்படுத்தி இருக்கிறாங்க என்ற காரணத்தினால நாங்கள் ஒதுங்க வேண்டி வராது. ஏனென்றால் பொதுவாக மது பரிமாறக்கூடிய ஒரு சபையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விருந்துக்கு கலந்து கொள்ள வேணாண்டாங்க. மது பரிமாற்றப்படாத ஏனைய இடங்களாக இருந்தால் இந்த ஹதீஸ்ல ஏற்கனவே சொன்ன ஹதீஸ்ல கூட பன்றியின் இறைச்சி சமைச்ச பாத்திரங்கள் எங்களுக்கு கிடைச்சா வேறு வழியே இல்லாட்டி அதை கழுவிட்டே ரசூலா பயன்படுத்த சொன்னதுனால அது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட ஒரு காரியமாகாது. ரெண்டும் செப்பரேட்டா இருந்தா அந்த பன்றியின் இறைச்சிக்கு பயன்படுத்துற கரண்டி அத நம்முடைய மாட்டு இறைச்சி கொழும்புக்கும் பயன்படுத்தாத ஒரு நிலையில் இருந்தால், அது செப்பரேட்டாக இருந்தால், நமக்கு சந்தேகம் இல்லாத நிலையில் இருந்தால் தாராளமாக அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மார்க்க ரீதியாக அது குற்றமாகாது. ஆனால் சந்தேகம் ஏற்பட்டால், ஏதோ ஒரு கலப்படம் இருக்குது, பன்றி இறைச்ச வேற விற்கிறான், அதனால இவனை சுவர் பண்ண முடியாது என்று நினைத்தால் தாராளமாக அதை நாங்கள் புறக்கணித்து விடலாம். இஸ்லாமிய மார்க்கம் அதைத்தான் செய்ய சொல்கிறது. ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி ஓராவது வசனத்துல வலா தஅகுலு மிம்மா லம் யுஸ்கர் இஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பேர் கூறப்படாதவைகளை நீங்கள் ஒருபோதும் உண்ணாதீர்கள். வ இன்னஹு லஃபிஸ்குன், அது அசுத்தம், அது குற்றமாகும். வ இன்ன ஷயாத்தீன லயூஹூன இலா அவுலியாஹிம் லியுஜாதிலூக்கும், ஷைத்தான்கள் தங்களுடைய நண்பர்களை உங்களோடு வாதிக்குமாறு விவாதிக்குமாறு ஏவி விடுவார்கள். வஇன் அதாத்துமூனஹும், நீங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டால் இன்னக்கும் லமுஷ்ரிகூன், நீங்களும் முஷ்ரிக்கானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அல்லாதவர்களோட பேரால் அறுக்கப்பட்ட மாமிசத்தை சாப்பிடுவது ஷிர்க்குக்கு நிகரான காரியமாக அல்லாஹ் சொல்லும் போது கண்டிப்பாக சந்தேகம் ஏற்பட்டாலும் அதை விட்டு நாங்கள் முற்றிலும் முழுதாக விலகிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு வழிகாட்டுகிறது. அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதக்காரர்களோட வாழ்ந்தாங்க. இப்ப வேதக்காரர்களை பொறுத்தளவுல அவங்க முஸ்லிம்களா? இல்ல, அவங்க முஸ்லிம் அல்லாதவர்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும். அந்த வேதக்காரர்களோட உணவை அல்லாஹ் தாலா ஹலாலாக்குறான். அப்ப அவங்க வேதக்காரர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வை நம்பி இருந்து இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்துட்டாங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கையுள்ள நிலையில் நபிகளாரை புறக்கணித்த வேதக்காரர்களுடைய உணவு விஷயத்துல கூட ரசூல்லா என்ன சொன்னாங்க? ஒரு யூத பெண்மணி ரசூல்லாவுக்கு விருந்துக்காக அழைத்த நேரத்தில் ரசூல்லா சென்றார்கள். அன்ன யஹூதியத்தன் அத்தத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷாத்தின் மஸ்மூமத்தின், விஷம் தேய்க்கப்பட்ட ஒரு மாமிச ஆட்டு இறைச்சியுடன் அன்பளிப்பாக கொண்ட ஒரு யூத பெண்மணி வந்தான். ஃபஅகல மின்ஹா, ரசூல் அதை சாப்பிட்டார்கள். நீ அல்லாஹ்வோட பேரை சொல்லி அறுத்தியா, நீ என்ன சொல்லி இதை அறுத்தாய் என்று கேட்கவில்லை. காரணம், வேதக்காரர்களுடைய உணவை அல்லாஹ் தாலா அனுமதிச்சிட்டான். அப்ப வேதக்காரர்களுடைய உணவாக இருக்கும்போது வேதக்காரர்கள் அல்லாஹ்வோட பேரை சொல்லி அறுப்பாங்க என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவு சம்பந்தமாக எதையும் விசாரிக்காமல் சாப்பிட்டு இருக்கிறார்கள். அவர் கொண்டு வந்த அந்த மாமிசத்துல விஷம் இருந்ததுனால சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அலா நக்துலுஹா, அவரை நாங்கள் கொன்று விடட்டுமா என்று கேட்கும் போது ரசூல் அல்லாஹ் இல்லை, கொலை செய்ய வேண்டாம் என்று ரசூலா தடுத்த செய்தியை நாங்க புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது செய்தியா பாக்குறோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வோட பேர் சொல்லி அறுக்கப்பட்டதாக எங்களுக்கு ஒரு தகவல் தந்தால், ஒரு நம்பிக்கை இருந்தாலே அந்த உணவை சாப்பிடலாம். சந்தேகம் வந்தால் தான் கண்டிப்பாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இன்னொரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியா வருது. ருமிய இலைனா ஜிராபுன் ஃபீ தாமுன், கைபர் போர் தினம் அன்று எங்கள் மீது ஒரு தோல்பை வீசப்பட்டது. ஃபீஹி தாமுன் வ ஷஹமுன் யௌம கைபர, அந்த தோல்பையிலே உணவு இருந்தது, மேலும் மாமிசம் இருந்தன. ஃபவசத்து லி ஆஹுதஹு, அதை பெற்றுக் கொள்வதற்கு அந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபல்தஃபத்து ஃபைதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் திரும்பி பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி இருந்தார்கள்.
ஃபஸ்தஹ்யைது மின்ஹு, அதை நான் பெற்றுக்கொள்வதற்கு வெட்கம் அடைந்தேன். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுவ லக, அது உனக்குரியது, நீ தாராளமாக சாப்பிடலாம் என்று சொன்ன செய்தியை நாங்க முஸ்லிம்ல மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாகவும் பைஹக்கில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியாகவும் பார்க்கிறோம். அப்ப கைபர் போர்க்களத்துல அது யூதர்களோடு தான் கைபர் நட கைபர்ல போர் நடக்குது. அந்த நேரத்துல வீசப்பட்ட ஒரு பையில, தோல் பையில மாமிசம் இருந்துச்சா. அப்ப அந்த மாமிசத்தை யாரு அறுத்திருப்பாங்க? வேதக்காரர்கள் தான் அறுத்திருப்பாங்க. வேதக்காரர்கள் அல்லாஹ்வோட பேரை சொல்லி அறுத்திருப்பாங்க என்ற நம்பிக்கை இருக்கும் நிலையில் அதை தாராளமா உனக்கு சாப்பிடலாம் தானே என்று ரசூலா சொல்வதிலிருந்து அறுத்தது யாரு? அது முஸ்லிம் செஃப் வந்து சிங்கள ஒருத்தரை வச்சு அறுத்தாரா, அல்லது சிங்கள செஃப் ஒன்று இருந்து அறுத்தாரா, முஸ்லிம் கடையில மாமிசத்தை தான் எடுத்தாங்களா என்று வரும் பொழுது விசாரிச்சு கொள்ளலாம். முஸ்லிம் கடையில தான் என்றால் அந்த முஸ்லிம் யார், அவர் எந்த நிலையில் இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர், இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. முஸ்லிம் ஒருவர் அறுத்தார், அல்லாஹ்வோட பேரை சொல்லித்தான் அறுப்பார் என்ற நம்பிக்கையில் அதை தாராளமாக சாப்பிடலாம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதே நேரத்துல எங்களுக்கு இதுல எதுவும் திருப்திகரமா இல்லை என்று சொன்னால், சந்தேகம் ஏற்பட்டால், உணவு ஹலாலா ஹராமா என்ற ஒரு சந்தேகத்துக்குரிய நிலை வரும்போது ரசூலா சொல்றாங்க, அல் ஹலாலு பையினும் வல் ஹராமு பையினும், ஹலாலும் தெளிவு ஹராமும் தெளிவு, வபைனஹுமா உமூருன் முஸ்தபிஹத்துன், அது ரெண்டுக்கு மத்தியிலே சந்தேகத்துக்கு இடமானவைகள் இருக்கின்றது. ஃபமன் தரக்கமா சுப்பிய அலைஹி மினல் இஸ்மி கான லிமஸ்தபான அத்ரக, யார் ஒருவர் தனக்கு சந்தேகத்துக்குரிய நிலையில் இருப்பதை விட்டு விடுவாரோ அவர் வந்து பாவத்திலிருந்து விலகிவிட்டார். வமன் இஜ்தரா அலா மா யசுக்கு ஃபீஹி மினல் இஸ்மி அவ்சக ஐயுவாக்கிய மஸ்தபான, யார் ஒருவர் சந்தேகத்துக்குரிய நிலையில் இருப்பதை தொடர்ந்து எடுத்துக்கொள்வாரோ அவர் பாவத்தின் வாசலை விரித்துக் கொண்டார், அவர் பாவத்திலே சிக்கிக் கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை நாங்க புகாரில ரெண்டாயிரத்தி ஐம்பத்தோராவது செய்தியா பார்க்கிறோம். எனவே அது சந்தேகத்துக்குரிய நிலை இருந்தா வெளியே வந்துடலாம். அது அல்லாத நிலையில் முஸ்லிம் அல்லாத ஹோட்டல் என்றது நமக்கு பிரச்சனை இல்லை. ஹலாலான உணவு அவர்கள் வைத்திருந்தால் முஸ்லிம்களுடைய கடைகளில் தான் மாமிசம் பெற்று அதை சமைக்கிறார்கள் என்று உறுதிப்படுத்த முடியும் என்றால் தாராளமாக உண்ணலாம். பன்றி இறைச்சை அவர்கள் சமைத்திருக்கிறார்கள் என்றால் இது தனியாகவும் அது தனியாகவும் சமைத்திருக்கிறார்கள் என்று நாங்கள் விசாரித்துக் கொள்ளலாம். ஏண்டா இது சாதாரண ஒரு ஹோட்டல் விஷயத்துல நாங்க அலட்சியம் செஞ்சு வேற ஒரு ஹோட்டலுக்கு போயிருவோம். இதே நாங்க ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டலா இருந்தா அந்த நேரத்துல தர்ம சங்கடத்துக்குள்ளாகுவோம். ஏன்னா வேற ஹோட்டலுக்கு மாற முடியாது, நாடி வந்துட்டோம், வேற ஹோட்டலுக்கு மாற முடியாத நிலை வந்துடும். அந்த நேரத்துல அந்த கிச்சனை நாடி அல்லது செஃப்பை நாடி அல்லது அந்த உள்ள நிர்வாகத்தை நாடி பன்றி இறைச்ச எப்படி தனியா சமைச்சிருக்கிறீங்களா கலந்து சமைச்சிருக்கிறாங்க என்று விசாரித்து தனியாக சமைத்திருந்தால் அதை நீங்கள் தாராளமாக அந்த பாத்திரங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றது. அந்த பாத்திரங்கள் மூலம் உண்ணுவதை, பன்றி இறைச்சி சமைக்காத பாத்திரங்கள் மூலம் உண்ணுவதை தாராளமாக செய்து கொள்ளலாம் என்பதும், வேறு வழியே இல்லை, அந்த பாத்திரங்களை தான் பயன்படுத்த வேண்டி இருக்குதுன்னு சொன்னா பன்றி இறைச்சி பயன்படுத்தின பாத்திரமா இருந்தாலும் கழுவி விட்டு அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று ரசூல்லா அனுமதி தந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல அவன் அல்லாட பேரை சொல்லி அறுத்தானா இல்லையான்றதை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அவங்ககிட்ட கேட்டு ஒரு செய்தியை சொன்னான், முஸ்லிம் கடையில இருந்து மாமிசத்தை எடுத்திருக்கிறோம் என்ற செய்தியை சொன்னாலே அது முஸ்லிம் ஒருவர் அல்லாட பேரை சொல்லி அறுத்திருப்பார் என்ற செய்தியே நமக்கு போதுமானதாக இருக்கும். அது அல்லாத நிலையில அல்லா அல்லாதவர்களுடைய பேர்ல அறுக்கப்பட்ட உணவா இருந்தா கண்டிப்பா அது பாவமான காரியம், அதை செய்யக்கூடாது, சிறுக்கு நிகரான காரியம். சந்தேகத்துக்கு இடமானதாக இருந்தாலும் அதனை விட்டு நாங்கள் விலகிச் செல்ல வேண்டும் என்பதுதான் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொண்டு.